அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன தகவல், தேங்காய் எண்ணெய் எப்படி தயாரிக்கப்படுகிறது அது தெரியுமாங்க? தேங்காய் எண்ணெய் கொப்பரை தேங்காய் மூலம், அதிலே எண்ணெய் இருக்கும். நார்மலாக நம்ம சாப்பிட்ற தேங்காயிலே எண்ணெய் வராது, சரிங்களா? தேங்காய்னாவே எண்ணெய் வரும்னுலாம் கிடையாது. அதுக்கு தனியாக தேங்காய் இருக்குது, கொப்பரை தேங்காய். அது காயும் போதே பார்த்திங்கன்னா, அது தொட்டு பார்த்தோம்னா எண்ணெய் நம்ம கையில் படும், அதில் தான் அரைப்பாங்க. தேங்காய் மட்டும் போதுமா தேங்காய் எண்ணெய்க்கு அப்படின்னா இல்லை. டைரெக்டாக தேங்காய் மட்டும் போட்டு அரைச்சா தேங்காய் எண்ணெய் வராது. வெல்லம், சரிங்களா? வெல்லம் சில பொருட்கள் உள்ளே போடுவாங்க, சரிங்களா? மெயினாக வெல்லம் போடுவாங்க. அதை போட்டு அரைச்சோம்னா தான் வரும். எத்தனை கிலோனா 3 கிலோ கொப்பரை தேங்காய் போட்டால் 1 லிட்டர் எண்ணெய் வரும், சரிங்களா? அதுக்கு செலவீனம் எவ்வளோன்னா ஒரு 150 ரூபாய் ஆகும். 150 ரூபாயில் உங்களுக்கு அந்த செலவீனத்தை சரி செய்ய முடியுமானா கொப்பரை தேங்காய்க்கே 150 ரூபா வரும். அப்புறம் வெல்லம் நிறையா போடுறதுனால, சில பொருட்கள் போடுறதுனால இன்னும் பார்த்தீங்கன்னா 220லேருந்து 230 வரும் 1 லிட்டர் அரைக்கிறதுக்கு. அப்போ விலை எவ்வளோ விற்கணும்? 350 ரூபா விற்றா ஓனருக்கு லாபமானா விற்கிறவனுக்கு லாபம் கிடையாது, கடைக்காரருக்கு லாபம். விற்கிறவங்களுக்கு 30 ரூபா கிடைக்கும். நன்றி.